ஆசையில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிறிஷோட பாட்டி ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்க வேணும்ன்ட்டே தான் கிளம்பி போகிறாங்க. ஏன்னு பார்த்தா கிறிஷோட சந்தோஷத்தை என்னால் நிறைவேற்ற முடியல, இந்த ஒரு விஷயத்தில் நம்ம நிறைவேற்றுவோம், நம்ம இங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாச்சும் போயிட்டா கிறிஷ் கண்டிப்பாக முத்தோட வீட்டில் தான் வளருவா, அவங்க அம்மாவோட அரவணைப்பில் வ வளருவான்ட்டு அவங்க நினச்சி சொல்லாமல் கொள்ளாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறாங்க. முத்து அடுத்த நாள் வந்து பில்லு பே பண்ண வரும்போது அந்த இடத்துல இல்லாத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மீனா கிட்ட சொல்லும்போது அப்போது அங்கேருந்து முத்தோட அம்மா கேட்டுடுறாங்க, அனாதை பையனை நான் தலையில் கட்டிட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கும் பேசுகிறாங்க. அதை கேட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க மீனா. அந்த பையனை திட்டிட்டு இவன் தத்ரம், இனி இந்த வீட்டில் அவன் இருக்கணும் இல்லை நான் இருக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு சொல்கிறாங்க. அதனால் முத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி அவங்கள கண்டுபிடிச்சாதான் நம்ம கிறிஷுக்கு ஒரு வழி கிடைக்குன்றதுனால ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிக்கிறாங்க. அப்போ நர்ஸ் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போன கொஞ்ச நேரத்தில் அவங்க பொண்ணுன்னு சொல்லி ஒருத்தவங்க பார்க்க வந்தாங்க சார், ஒருவேளை அவங்க கூட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பொண்ணு ஃபோட்டோ ஏதாவது இருக்கா அவங்க கிட்டேன்னு கேட்கும்போது, இல்லை சார் சிசிடிவியில் வேணால் நீங்கள் என்ட்ரன்ஸில் கேட்டு பாருங்கள், அதில் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. அவர் சிசிடிவியை பார்க்கும்போது அந்த இடத்துல ரோகிணியோட ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்லர் அம்மா இங்கே ஏன் வந்து பார்த்துட்டு போச்சு, ஒருவேளை பார்லர் அம்மா ஏதாவது அவங்கள சொல்லியிருக்குமோ, அதனால் அவங்க கோச்சிட்டு போயிருப்பாங்களோன்ட்டு நினச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக பார்லர் அம்மாவை போய் பார்த்துட்டு அவங்கள என்ன சொன்ன, அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்க. இல்லை முத்து, நான் கேஷுவலாக தான் அவங்கள பார்க்க போனேன், மற்றபடி நான் எதுவும் சொல்லலையே அப்படின்ட்டு. அப்போ ஏன் அவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு நீ அவங்க பார்க்க போயிருக்க, என்ன மறைக்கிற சொல்லு, உன் மேலே ஆல்ரெடி ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, உன்னை பண்ணுற க்ரைம்லான்னு சொல்லி அவரை திட்டுறாங்க.